அதை சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பெருநாளினுடைய நோக்கமாக இருக்கிறது. உயர்ந்த இடத்தை அல்லாஹ் கொடுத்து அழகு பார்ப்பது தக்வாதாரிகளுக்கு மட்டும்தான்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரில் ஈது திருநாளாம் ரமலான் பண்டிகையை ஒட்டி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பில் திருப்பூர் நொய்யல் வீதியில் உள்ள அரசு பள்ளி மைதானத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த சிறப்பு கூட்டு பிரார்த்தனையில் ஆண்கள், பெண்கள் என 2000 பேர் கலந்து கொண்டிருந்தனர். இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில பேச்சாளர் சுஜா அலி எம் ஐ சி கலந்து கொண்டு இறையச்சம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். மாநகரில் 28 இடங்களில் ரமலான் பண்டிகை திடல் தொழுகை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் புத்தாடை அணிந்து கலந்து கொண்டு தொழுகைக்கு பின் ஒருவருக்கொருவர் கட்டித்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.